எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே அவருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்திருக்கும் மிக முக்கியமான ஊன்றுகோல் அவருடைய பரிசுத்த ஆவியானவர். நாம் தடுமாறி போகாதபடிக்கு, நம்முடைய பலவீனங்கள் வரும்பொழுது நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, நம்முடைய ஜீவியத்திலே கர்த்தர் கொடுத்த ஒரு மாபெரும் கிருபைதான் அவருடைய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இருக்கிறதுனால்தான் நமக்கு எல்லாவற்றை குறித்தும் அவர் நம்மை எச்சரித்து பேசுகிறார். நம்முடைய ஜீவியம் தடுமாறாதபடிக்கு கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு காரணமே இந்த பரிசுத்த ஆவியானுடைய அனுபவங்கள் தான். இந்த பரிசுத்த ஆவியின் மூலமாய் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். தேவனுடைய பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, தீத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஏழை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தம்முடைய இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். அவர் நமது இரட்சகராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிய பண்ணினார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த பரிசுத்த ஆவியானுடைய நிறைவினால் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்கள். முதலாவது நாம் பார்த்தோம்னால், பொழியப்பட்ட ஆவியான மூலமாய் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள். ஒன்று, கர்த்தர் கொடுத்த ஒரு மகிமையான ஒரு பரிசுத்த ஜீவியம். தேவனுடைய பிள்ளை, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறில் நாம் வாசிக்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நம்முடைய பாவத்தை கர்த்தர் கண்டித்துணர்த்தி நம்மை பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக கர்த்தர் நடத்துகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, ஆவியான மூலமாய் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் ஒரு பரிசுத்த ஜீவியம். நீ கர்த்தரிடத்தில் நெருங்கி ஜீவிக்க வேண்டுமானால் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவனை அறிந்தவர்களும் தேவனை அறிந்து கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற முதல் காரியம் ஒரு பரிசுத்த ஜீவியம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் இடம்தான் பரிசுத்த ஆலயம். தேவன் சொல்கிறார், நீங்களே ஜீவனுடைய தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்துக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினாலே நம்முடைய சரீரம் முழுவதும் கர்த்தர் ஆட்கொள்ளுகிறார். உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பி ஜீவிக்கவும் பாவத்தை விட்டு விலகவும் நமக்குள்ளே கர்த்தரால் பொழியப்பட்ட அபிஷேகத்தின் வார்த்தைகள், இந்த அபிஷேக தேவனாகிய கர்த்தர் நம்மை பரிசுத்த ஜீவித்துக்கென்று நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். எத்தனை பெரிய ஆசீர்வாதம் தேவ பிள்ளையே.
உலகத்திலே பாவத்திலும் அசுத்தத்திலும் வாழ்ந்த நம்மை தேவனாய் கர்த்தர் சொந்த இரத்தத்தினால் மீட்டெடுத்து நம்மேல் தேவனுடைய ஆவியை பொழிய பண்ணினார். இந்த ஆவியானவர் நமக்குள் தங்கியிருக்கிறபடினாலே நம்முடைய சரீரமாகிய ஆலயத்துக்குள்ளே பரிசுத்தம் இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை ஆராதிக்க முடியாது, தேவனிடத்தில் சேர முடியாது. இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளை, உனக்குள்ள ஒரு பரிசுத்த ஜீவியம் இருக்கிறதா? வேதம் சொல், நீங்களே ஜீவனுடைய தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தின் மூலமாக தேவன் நமக்கு ஒரு பரிசுத்த ஜீவியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளை, இந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது ரோமர் பதினான்கு பதினேழே வாசிக்கும் பொழுது நம்மை சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். இது எத்தனை ஒரு ஆசீர்வாதம்! துன்மார்க்கத்திலும் அசுத்தத்திலும் இருந்த நம்மை தேவன் தெரித்தெடுத்து பிரித்தெடுத்து பெற்று வேறுபட்ட ஒரு வாழ்க்கை கொடுத்து நம்மை அவர் சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட நாளே நமக்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிறபடினாலே நாங்கள் உமக்கென்று ஒரு பரிசுத்த ஜீவியத்தை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு மகிமையான காரியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். என்றால் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது உங்களை பரிசுத்தத்தோடு நடத்துகிறது மாத்திரமல்ல, உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் தருகிறார். உடைந்து போன உனக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொடுக்கவே ஆவியானவர் வந்திருக்கிறார். ஒரு நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தாவே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற நாட்கள் எல்லாம் இந்த பரிசுத்தத்தின் தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணும் ஒரு ஆலயமாக நீர் எங்களை மாற்றும். அப்பொழுது நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துவோம். அதன் மூலமாக கர்த்தாவே நாங்கள் அநேகருக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் நாங்கள் சந்தோஷமாக வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நம்பிக்கையோடு தேவப்பிள்ளை இருப்பாயானால் இன்றைக்கு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்மேல் எப்பொழுதுமே பொழிய பண்ணுவேன். கர்த்தருடைய ஆவியானவர் பொழியப்பட்டதற்காய் நன்றி செலுத்துவோம். தேவன் இன்னும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்திலே நாம் அநேகருக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காய் ஒரு முறை நன்றி செலுத்துகிறேன். வானாதி வானங்களும் கொள்ளாத எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை தெரிந்தெடுத்து கர்த்தாவே உம்முடைய ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தினால் எங்களை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களை உம்முடைய ஆலயமாக மாற்றினதுக்காய் ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவன் தங்கும் ஒரு ஆலயமாக நீர் எங்களை தெரிந்து கொண்டபடினாலே உங்களுக்கு நாங்கள் கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை நிரப்பிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, புதிய கிருபைகளை தாரும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.